Good morning to all. So மீண்டும் நம்முடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம். ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னா, கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே, எடுப்பதுவும் எல்லாம் மழை. ஸோ பெய்யாமல் வாழ்வை கெடுக்க வல்லதும் மழைதான், மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்கு துணையாய் அவ்வாறு காக்க வல்லதும் மழை. ஸோ மழை வந்து இரண்டையுமே செய்யும். ஸோ அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி மழை அதிகமாக பெஞ்சாலும் பிரச்சனை தான், குறைவாக பெஞ்சாலும் பிரச்சனை தான். சரியா? ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணிடுங்க. நானும் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். Yes, welcome welcome welcome. இப்போ நிறைய நண்பர்கள் வந்து Current Affairs லைவுக்கு வர்றதில்லை, என்ன ரீசன் தெரில. ஸோ எல்லாம் வந்து சின்சியராக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். போயிடலாமா? Good morning, good morning, good morning. வாங்க போகலாம். ஸோ முதல் செய்தி வந்து சர்வதேச உயிரியல் பன்முகத்தன்மை தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ மே 22ஆம் நாள். சரியா? ரைட். ஸோ இது வந்து 2000ஆவது ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் சபையால் அனுசரிக்கப்படும் ஒரு முக்கியமான ஒரு நாள். ஸோ வந்து உயிரியல் பன்முகத்தன்மையை வந்து என்ன பண்ணணும், பாதுகாக்கணும். ஸோ அதை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. சரியா? ரைட். ஸோ இந்த இதற்கான தீம் என்ன, கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையுடன் இணக்கம் மற்றும் நிலையான வளர்ச்சி அப்படிங்கிறதா இந்த வருஷத்துக்கான கருப்பொருள். ஓகேவா? So international day for biological diversity அப்படிங்கிறதா இந்த தினம். ஓகேவா? Right. Good morning, good morning, good morning. Yes.
அடுத்து வந்து திரிபுரா. ஸோ இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான திரிபுரா நமக்கு தெரியும், சரியா? பங்களாதேஷுக்கு ரொம்ப உள்ளே இருக்கும். அதனுடைய 3 பாகமும் வந்து பங்களாதேஷுக்குள்ளேயே மூழ்கி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாநிலம் தான் திரிபுரா. ஸோ இந்த மாநிலத்தில் வந்து கமால்பூர் அப்படிங்கிற பஞ்சாயத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு முறை மட்டும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் மாற்றாக வந்து மக்கக்கூடிய, எளிதில் மக்கக்கூடிய பிபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிபியூட்டலின் அடிபேட் டெரிப்தலேட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து என்ன பண்ணுறாங்க, ஈஸியாக எளிதில் மக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பைகளை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க, சரியா? ஸோ இது வந்து மக்கும் தெர்மோ பிளாஸ்டிக் பாலிமர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ பாரம்பரிய பிளாஸ்டிக்குகளுக்கு சுற்றுச்சூழல் நட்பு மாற்றாக இது பயன்படுது. இது வந்து சுற்றுச்சூழலை வந்து பெரிய அளவுக்கு பாதிக்காது. ஸோ ஈஸியாக மக்கிடும். அந்த மாதிரியான ஒரு பிளாஸ்டிக்கை வந்து பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துகிறாங்க திரிபுரா பஞ்சாயத்து, சரியா? ரைட். ஸோ இது இந்தியாவில் முதல் முறை என்பதால் இந்த செய்தி. தென் அடுத்து இந்தியாவை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து குஜராத் மாநிலம் கட்சி இருக்குல்ல, ஸோ அந்த பகுதியில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஐரோசைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய கனிமத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து எங்கே இருக்கக்கூடியதுன்னா வந்து மார்ஸ் இருக்குல்ல, செவ்வாய் கிரகம் இருக்குல்ல, செவ்வாய் கிரகத்தில் இருக்க மாதிரியான ஒரு கனிமம் இந்த ஐரோசைட் என்பது. ஸோ இதை வந்து குஜராத்தில் வந்து கட்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஐரோசைட் அப்படின்னா வந்து பொட்டாசியம், இரும்பு, சல்பேட் எல்லாம் சேர்ந்த ஒரு கலவை, சரியா? இது வந்து மஞ்சள் பழுப்பு கனிமமாகும். இது பொதுவாக வந்து வறண்ட உப்பு நிறைந்த சூழலில் வந்து காணப்படும் ஒரு கனிமம். ஸோ இதே கனிமம் தான் எங்கே இருக்குது? செவ்வாய் கிரகத்திலும் உள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கண்டுபிடிச்சிருக்காங்க. தென் ஹிரு லில்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருவிழா. ஸோ வந்து கடந்த 2-3 வருடங்களாக இந்த திருவிழா கொண்டாடப்படவில்லை. ஏன் அப்படின்னா வந்து மணிப்பூரில் வந்து கலவரம், 2 இனத்தவரிடையே வந்து கலவரம் ஏற்பட்டதால் கடந்த 2-3 வருடமாக இந்த திருவிழா கொண்டாடப்படவில்லை. இந்த ஆண்டு கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து தங்குல் நாகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடியினரால் கொண்டாடப்படும் ஒரு திருவிழா. ஸோ இது வந்து கலாச்சாரம் மற்றும் சூழலியல் திருவிழா என்பதும் குறிப்பிடத்தக்கது. மெயினாக இந்த லில்லி மலர் இருக்குல்ல, இந்த லில்லி மலருக்காக வந்து கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. எங்கே கொண்டாடுறாங்க? மணிப்பூரில், சரியா? ரைட். அடுத்து இந்தோனேஷியாவின் ஜகர்தா அப்படிங்கிறது வந்து இந்தோனேஷியாவின் தலைமையகம், ஹெட் குவார்டர்ஸ், தலைநகர், சரியா? ஸோ அங்கே வந்து ஆசிய உற்பத்தி திறன் அமைப்புக்கான மாநாடு நடைபெற்றது. ஸோ அதில் வந்து இந்தியா வந்து தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஆசியாவில் வந்து உற்பத்தி திறனை அதிகப்படுத்துவதற்காக ஸோ ஆசிய நாடுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த அமைப்புக்கான மாநாடு வந்து இந்தோனேஷியா ஜகர்த்தாவில் நடைபெற்றது. அதில் வந்து இந்தியா வந்து தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது, சரியா? ரைட்.
ஸோ இந்த அமைப்பு வந்து 1961ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட முக்கியமான ஒரு அமைப்பு. ஸோ ஆசியாவில் வந்து எப்படி வந்து உற்பத்தி திறனை அதிகப்படுத்துவது என்பதற்கான ஒரு மாநாடு அல்லது ஒரு குழு, ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். சரியா? ஸோ அடுத்து வந்து கார்வார், கர்நாடகாவில் வந்து கார்வாரில் வந்து கடற்படை தளத்தில் வந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் வந்து புராதனமான மீள் கட்டுமான கப்பல் அப்படின்னு சொல்லி ஒரு பழமை வாய்ந்த கப்பலை என்ன பண்ணியிருக்காங்க, கடற்படையில் சேர்த்துருக்காங்க. அதுக்கு பேரும் வச்சுருக்காங்க. என்ன பேர் அப்படின்னா INSV Kaundinya அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. இந்த கப்பலுக்கு வந்து இந்த பேர் ஏன் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அஜந்தா குகை ஓவியங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ள 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பழமையான கப்பலை அடிப்படையாக கொண்டு இந்த கப்பலுக்கு இந்த பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு புராதன கப்பல், வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கப்பல். இதை வந்து எதில் சேர்த்திருக்காங்க? இந்திய கடற்படை தளத்தில் சேர்த்திருக்காங்க கார்வாரில். ஓகேவா? ரைட். அது பேர் வந்து என்ன? INSV Kaundinya. ஓகேவா? அடுத்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து கலைமாமணி விருது பெற்ற கலைஞர்களாக என்ன பண்ணலாம், இனி அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ண டச் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். நிறைய நண்பர்களுக்கு விரைவாக சென்றடையட்டும். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ அப்படியே ஒரு ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். தென் சிறந்த மொழிபெயர்ப்பு நூலுக்கு வழங்கப்படும் அனைத்துலக புக்கர் பரிசை வென்ற முதல் கன்னட எழுத்தாளர், கன்னட நூல் அப்படிங்கிற இரண்டு சிறப்பையும் பெற்றுள்ளது இந்த ஹாட்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புத்தகம். ஸோ அதை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பானு முஸ்தாக் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ வந்து கன்னட எழுத்தாளர். ஸோ அங்கே இருக்கக்கூடிய வந்து இஸ்லாமியர்களின் வாழ்க்கை நிலையை வந்து எடுத்துக்காட்டக்கூடிய இந்த படைப்பு இந்த ஆண்டுக்கான புக்கர் பரிசை வென்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அனைத்துலக இன்டர்நேஷ்னல் புக்கர் பிரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மேக்ஸிமம் வந்து டிரான்ஸ்லேட்டட் இலக்கியத்துக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ மொழிபெயர்க்கப்பட்ட இலக்கியம் இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து வழங்கப்படும் ஒரு முக்கியமான ஒரு பரிசு, உலக அளவில் வழங்கப்படும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பரிசு. சரியா? ஸோ அதை வந்து யார் வாங்கியிருக்கா? கன்னட எழுத்தாளர் வாங்கியிருக்காங்க. தென் துணைவேந்தர் நியமன அதிகாரத்தை ஆளுநரிடமிருந்து அரசுக்கு மாற்றும் தமிழக அரசின் சட்டங்களுக்கு இடைக்கால தடை. ஸோ வந்து துணைவேந்தர் நியமன அதிகாரத்தை வந்து ஆளுநர் தான் வந்து இது வரைக்கும் பண்ணியிருந்தார். இப்போ ஏன் வந்து புதுசாக நீங்கள் பண்ணுறீங்க? ஸோ ஆல்ரெடி வந்து 1992ஆம் ஆண்டு சட்டத்தை வந்து எதுவுமே கன்சிடர் பண்ணாமல் புதுசாக ஒரு சட்டத்தை உருவாக்கியிருக்கீங்க, அது வந்து தவறானது. அதனால் வந்து என்ன பண்ணலாம், இதை பற்றி விசாரணை தேவை என்று சென்னை உயர்நீதிமன்றம் மறுபடியும் ஒரு தடையை விதித்துள்ளது. சரியா? யாருக்கு அப்படின்னா வந்து துணைவேந்தர் நியமன அதிகாரத்துக்கு. தென் அடுத்து வந்து சத்தீஸ்கர் தெலுங்கானா பார்டரில் வந்து ஒரு மிகப்பெரிய வேட்டை நடைபெறுகிறது, அதாவது நக்சலைட் வேட்டை. ஸோ ஆல்ரெடி வந்து நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்லியிருக்கார். ஸோ அடுத்த ஆண்டு 2026 மார்ச் 31க்குள்ளே என்ன பண்ணுறோம், இந்தியாவில் நக்சலைட்டே இல்லாமல் டோட்டலாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்திருக்கார். ஸோ அதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா நக்சலைட் ஃபுல்லாக வந்து தேடி தேடி வேட்டையாடுறாங்க. ஸோ அதில் வந்து ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ரேஷன் வந்து இந்த மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற பேரில் வந்து 21 நாட்கள் மிகப்பெரிய தேடுதல் வேட்டை நடைபெறுகிறது. இங்கே இருப்பார் ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட். ஸோ இதில் வந்து 31 நக்சலைட்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஸோ அதில் முக்கியமானவர் வந்து பசவராஜன் சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் தான் வந்து முக்கியமான தலைவர். ஸோ அவரும் கொல்லப்பட்டிருக்கார் என்பதுதான் செய்தி. சரியா? ஸோ அப்படியே என்ன பண்ணுறாங்க, மெயினாக வந்து எங்கே அதிகமாக இருக்காங்கன்னா சத்தீஸ்கர் மற்றும் தெலுங்கானா பகுதியில், எல்லை பகுதியில் வந்து கரை குட்டாலு மலை பகுதியில் தான் இவங்க அதிகமாக தங்கியிருக்காங்களாமா. ஸோ அந்த பகுதியை தான் அதிகமாக வேட்டையாடுறாங்க. சரியா? ரைட். தென் அமெரிக்காவை பாதுகாக்க 15 லட்சம் கோடியில், 15 லட்சம் கோடியில் என்ன பண்ணுறாங்க, கோல்டன், இவருக்கெல்லாம் கோல்டு தான் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் golden visa, golden dome அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ஒரு ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை வந்து நிறுவ போகிறாருமா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். சரியா? ஸோ இதில் வந்து கனடாவையும் எங்களையும் சேர்த்துங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெளிநாட்டிலேருந்து எந்த ஒரு ஏவுகணைகள் எது வந்தாலும் என்ன பண்ணும், இந்த டோம் வந்து தடுத்து நிறுத்திடும். ஸோ அமெரிக்காவுக்குள்ளே எதுவுமே வந்து என்ன பண்ண முடியாது, அமெரிக்காவின் அனுமதி இல்லாமல் உள்ளே போக முடியாது. அந்த மாதிரியான ஒரு டோம் தான் இந்த கோல்டன் டோம். ஸோ அதை அமைக்க போகிறாங்களாமா 15 லட்சம் கோடியில். ஸோ அப்படி அமைச்சாங்கன்னா இதான் வந்து உலகிலேயே மிகப்பெரிய டோம். டோம்னா வந்து பாதுகாக்கும் ஒரு திட்டம் அப்படிங்கிறது பொருள். சரியா? ரைட். ஸோ கோல்டன் டோம் திட்டத்தில் கனடாவும் சேர ஆர்வம் காட்டியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டுக்குள் ஊடுருவும் ஏவுகணைகளை கண்டறியவும் கண்காணிக்கவும் மற்றும் இடைமறித்து அழிக்கவும் திறன் கொண்ட செயற்கைக்கோள் தான். ஸோ அந்த செயற்கைக்கோள் எல்லாத்தையும் என்ன பண்ணிடும், அங்கே ஸ்டாப் பண்ணிடும். ஓகேவா? ரைட். ஸோ யாருக்கு பிறந்த நாள் என்று நான் இப்போ தான் பார்க்கவே செய்கிறேன். ரூபிக்கு பிறந்த நாளா? ரைட், ஓகே. எல்லாரும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து போடுங்க பார்க்கலாம். டுடே my birthday. நான் கவனிக்கல ரூபி, உங்களுடைய கமெண்டை இப்போ தான் பார்க்குறேன் நான். நிறைய கமெண்ட் வந்து பிறந்தான். ஸோ பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இது போன்று பல ஆண்டுகள் உங்களுடைய பிறந்தநாள் கொண்டாட வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பமும். அதனால் ரூபிக்கு எல்லாரும் ஒரு வாழ்த்து செய்தி போடுங்க பார்க்கலாம். ஸோ இந்த நாள் போன்று இன்னும் பல நாட்கள் பல ஆண்டுகள் கொண்டாடப்பட வேண்டும். அடுத்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடணும், சர்வீஸ் வாங்கிட்டு போயிடணும். சரியா? அப்படிங்கிற ஒரு டார்கெட்டாக வச்சு இந்த பிறந்தநாள் முதல் ஒரு இலக்கு வைங்க. ஸோ அடுத்த ஆண்டு இந்த தேதிக்குள்ளே என்ன பண்ணும், நான் சர்வீஸ்க்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சுருங்க. ஸோ அதற்காக உங்களுடைய முயற்சியை முன்னோக்குங்கள். ஸோ எங்கள் சார்பாகவும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் சார்பாகவும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா? ரைட். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஸோ 22ஆம் தேதியா? ரைட், மே 22. Right right right. எல்லாரும் ஒரு வாழ்த்து செய்தி போட்டுருங்கப்பா நம்ம ரூபிக்கு. சரியா? ரைட். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தங்கம் வென்றார் கானக். ஸோ ஜெர்மனியில் நடைபெறும் ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வந்து இந்திய வீராங்கனை கானக் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தங்கம் வென்றிருக்காங்க. சரியா? Right. Yes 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 yes. அடுத்து வந்து ஆசிய சிங்கங்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து பிரதமர் வந்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஸோ வந்து குஜராத்தில் வந்து கடந்த 5 ஆண்டுகளில் ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கை வந்து 674லேருந்து 891ஆக அதிகரித்துள்ளது அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. குஜராத்தில் 2020 ஜூலை மாதம் ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கை கணக்கெடுக்கப்பட்டது. மீண்டும் அதே கணக்கெடுப்பு நடத்தும்போது இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து ஆசிய சிங்கங்கள் வந்து கிர்காடுகளில் காணப்படுகிறது குஜராத்தில். சரியா? ஸோ அதை அப்படியே வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லா இடங்களுக்கும் பரவலாக எடுத்து செல்ல முடிவு செய்யப்பட்டுள்ளது. Okay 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 okay. So அவ்வளோதான் செய்திகள். சரியா? ரைட். அடுத்து வந்து நம்ம எங்கே போயிடலாம், டெஸ்ட்டுக்கு போயிடலாமா? போகலாம். ஸோ அப்படியே உங்களுடைய ஒரு லைக் பட்டன் டச் பண்ணி விடுங்க பார்க்கலாம். நிறைய பேருக்கு விரைவாக ரெக்கமெண்ட் ஆகட்டும். எஸ் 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 எஸ், எல்லோரும் சிம்பிள்லே கலக்குறீங்க. ஓகே, எஸ், போயிடலாமா? வாங்க போகலாம். ஸோ சர்வதேச உயிரியல் பன்முகத்தன்மை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச உயிரியல் பன்முகத்தன்மை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? Yes yes, welcome welcome welcome. So May 22, May 22. சரியா? தென் ஸோ பிபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கும் பைகளை அறிமுகப்படுத்தியுள்ள மாநிலம் எது? எந்த மாநிலத்தில் இந்த மக்கும் பைகள் சுற்றுச்சூழலுக்கு தகுந்தவாறு எளிதில் மக்கக்கூடிய பைகளை தயாரிச்சிருக்காங்க?
Yes, welcome welcome. Tripura, Tripura வடகிழக்கு மாநிலமான திரிபுரா. சரியா? செவ்வாய் கிரகத்தை போன்ற நிலப்பரப்பு நிலைமைகளை கொண்ட ஜாரோசைட் மாதிரிகள் வந்து எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? செவ்வாய் கிரகத்தில் தான் அந்த கனிமம் இருக்குமா? அதே மாதிரி ஒரு கனிமம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க? எஸ், போயிடலாமா? ஆன்சர் வரமாட்டேங்குதே. குஜராத், குஜராத், குஜராத்தில் வந்து கட்சி வளைகுடா இருக்குல்ல, ஸோ அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? ஹிருய் லில்லி திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? கடந்த 2-3 வருடங்களாக கொண்டாடப்படவில்லை. ஏன்னா அங்கே வந்து நிறைய பிரச்சனை, இனக்கலவரம். ஸோ இந்த ஆண்டு என்ன பண்ணுறாங்க? இந்த திருவிழா கொண்டாடுறாங்க. ஸோ இது வந்து லில்லி மலருக்கான ஒரு திருவிழா. ஓகேவா? ரைட். எங்கே உங்களுடைய ஆன்சர் தான், ஜெயலட்சுமி ஆன்சர் வந்துருச்சு. மணிப்பூர், மணிப்பூர். சரியா? ஆசிய உற்பத்தி திறன் அமைப்பின் தலைமை பொறுப்பை முறையாக ஏற்றுக்கொண்ட நாடு எது? ஆசிய உற்பத்தி திறன் அமைப்பு இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாடு எது? எஸ், லில்லி பூ தான், லில்லி பூ தான். ஸோ இந்தியா தான் ஏற்றுக்கொண்டது. இந்தோனேஷியாவின் ஜகர்தா நகரில் நடைபெற்ற மாநாட்டின் போது ஏற்றுக்கொண்டது. தென் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்ட புராதனமான மீள்கட்டுமான கப்பலுக்கு எந்த பெயர் சூட்டப்பட்டது? என்ன பெயர் சூட்டியிருக்காங்க? Yes, INSV Kaundinya. INSV Kaundinya, right. ஐஎன்எஸ்வியோட முடிச்சிட்டிங்களா? பரவாயில்ல. ஸோ கலைமாமணி விருது பெற்ற கலைஞர்கள் அரசு பேருந்துகளில் கட்டணமின்றி பயணம் செய்திட அனுமதி அளித்த மாநிலம்? எஸ், தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு தான். சரியா? தென் சர்வதேச புக்கர் பரிசு வென்ற முதல் கன்னட நூல் எது? சர்வதேச புக்கர் பரிசு வென்ற முதல் கன்னட நூல் எது? எஸ், எஸ். ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி டச் பண்ணுங்கள். உங்களை போன்ற நிறைய நண்பர்களுக்கு விரைவாக சென்றடையும். எஸ், ஹார்ட் லேம்ப், ஹார்ட் லேம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஓகேவா? ஹார்ட் லேம்ப்னா வந்து இதய விளக்கு. எந்த கன்னட புத்தகம் சர்வதேச புக்கர் பரிசை வென்றது? இப்போ தான் போட்டோம். ஸோ மறுபடியும் அதே கேள்வியா? ரைட். ஸோ அதுவும் இதான், இதய விளக்கு, இதய விளக்கு, ஹார்ட் லேம்ப். சர்வதேச புக்கர் பரிசு வென்ற கன்னட பெண் எழுத்தாளர் யார்? கன்னட பெண் எழுத்தாளர். எஸ், பானு முஸ்தாக். என்னாச்சு அம்மு வானுன்னு போட்டீங்க? பானு, பானு, பானு முஸ்தாக். சரியா? தென் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் ஆசிய சிங்கங்கள் அதிக எண்ணிக்கையில் காணப்படுகிறது? இந்தியாவில் எந்த மாநிலத்தில் ஆசிய சிங்கங்கள் அதிக எண்ணிக்கையில் காணப்படுகிறது? Yes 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 yes, Gujarat, Gujarat, Gujarat. சரியா? ஜெர்மனியில் நடைபெற்ற ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை. கானக், கானக் அப்படின்னு சொல்லுங்க. Right, okay. எந்த நாட்டில் 15 லட்சம் கோடியில் கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு நிறுவப்பட உள்ளது? கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு நிறுவப்பட உள்ளது. Yes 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 yes, America.
America, America, yes, USA, United States of America. Then அரசு பள்ளிகளில் ஆங்கில அறிவை மேம்படுத்த லெவல் அப் என்ற திட்டத்தை தொடங்கிய மாநிலம். இது வந்து செய்தித்தாளில் அந்த ஆர்டிகிள் வரும்ல, அதிலிருந்து எடுத்தது. ஆங்கில அறிவை மேம்படுத்த லெவல் அப் அப்படிங்கக்கூடிய திட்டத்தை தொடங்கி அதற்காக அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம தான் ஹிந்தி வேணான்னு சொல்லிட்டோமே. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணும், வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு ஆங்கில அறிவு முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் வந்து தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்க, லெவல் அப் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. சரியா? ஸோ அரசு பள்ளிகளில் ஆங்கில அறிவை மேம்படுத்த இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு. ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் எதனோடு தொடர்புடையது? Black forest, operation black forest. So அதான் இப்போ 21 நாட்கள் நக்சலைட் வேட்டை நடக்குதுல்ல. எங்கே? சத்தீஸ்கர் அண்ட் தெலுங்கானா பார்டரில். எஸ், நக்சலைட்டுகளுக்கு எதிராக ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட். துணைவேந்தர் நியமன அதிகாரத்தை ஆளுநரிடமிருந்து அரசுக்கு மாற்றும் தமிழக அரசின் சட்டங்களுக்கு இடைக்கால தடை விதித்த நீதிமன்றம் இது. சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றம். சரியா? உருளைக்கிழங்கு உற்பத்தியில் முதலிடத்தை பிடித்த நாடு எது? ஸோ இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து உருளைக்கிழங்கு உற்பத்தியில் வந்து சீனா தான் டாப்பில் இருந்துச்சு. சரியா? ஸோ இப்போ என்ன பண்ணிட்டோம், இந்த ஆண்டு உருளைக்கிழங்கு, இது வந்து கரண்ட் டேட்டா. ஸோ நேற்றைக்கு இன்றைக்கான செய்தித்தாளில் வந்த டேட்டா. சரியா? உருளைக்கிழங்கு உற்பத்தியில் முதலிடத்தை யார் பிடிச்சிட்டா? இந்தியா பிடிச்சிருச்சு. சரியா? எஸ், இந்தியா தான் உருளைக்கிழங்கு உற்பத்தியில் முதலிடம். இதெல்லாம் செய்தித்தாள்களிலிருந்து எடுக்கப்பட்ட செய்திகள். அடுத்து வந்து 2025ஆம் ஆண்டு அதிக பணவீக்கத்தை சந்தித்த மாநிலம். பணவீக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநில பட்டியல் போட்டிருந்தாங்க. ஸோ அதிலிருந்து இதை எடுத்தேன். சரியா? இது பிஸ்னஸ் லைன் அப்படிங்கிற செய்தித்தாளிலிருந்து எடுக்கப்பட்டது. ஸோ 2025ஆம் ஆண்டு அதிக பணவீக்கத்தை சந்தித்த மாநிலம் எதுன்னு கேட்டால் இந்த ஆண்டு அதிக பணவீக்கம் எங்கே தான்? ஸோ கேரளா. ஸோ குறைந்த பணவீக்கம் வந்து தெலுங்கானா மற்றும் டெல்லி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதிகமான பணவீக்கம் எங்கே தான் இருக்குதாமா? கேரளாவில் இருக்குதாமா. ஸோ உங்களுக்கு 18 கொஷினுக்கு எவ்வளோ கொஷின் சரியானது என்பதை கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணலாம், சந்திக்கலாம். ஸோ முடிந்தவரை ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. Thank you.